வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்குது. நமக்கு நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ், பாலான் கோயிலம் இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு போட்டிங்கன்னா நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துருங்க. இன்றைக்கி ஒரு ஏழு வண்டி தரமான வண்டி பார்க்க போகிறோம். தரமான பட்ஜெட்டில் பார்க்குற எல்லா வண்டிக்குமே பத்து டு இருபதாயிரம் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் தான். இங்கே டேக்கில் போட்டிருக்கிறதுலேருந்து இப்போ நான் டிஸ் டிஃப்ரெண்ட் பண்ணி தான் சொல்ல போகிறேன். அதுலேருந்தும் சின்ன நெகோஷியபிள் பண்ணியே நான் டேரெக்டாக வர கஸ்டமருக்கு, ஸ்பாட் செட்டில்மெண்ட் பண்ணுற கஸ்டமருக்கு பண்ணி தர போகிறேன். லோன் போனாலும் அதே மாதிரி தான். நீங்கள் உங்களுக்கு என்ன வண்டி பிடிச்சிருக்கோ, என்ன ரேட் வேணுமோ நீங்களே பேசி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். இதில் போட்டிருக்கிறது வந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் தான் இப்போ ஆடே போட போகிறேன். First vehicle Icon, Ford Icon, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க, எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள். பெட்ரோலுக்கு மைலேஜ் பதினாறு பதினேழு வரைக்கும் கொண்டுடலாம். இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் பார்க்கலாம். ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. A C, power steering, power windows வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு ரீசன்ட் மெயின்டெனில் ஒரு நல்ல லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு செடன் கார். பில்ட் குவாலிட்டியில் குறைய இருக்காது. நல்ல ஒரு ஹெவியான வெஹிக்கிள் இது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான், கோயம்புத்தூர் வண்டி இது. வெஹிக்கிளோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கோட் பண்ணியிருக்கிறது ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியை நம்ம பெஸ்ட்டான நெகோஷியபிளாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். அதுலேயும் ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Tata Indica, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் இதுவும். டயர் பாயிண்ட் அவரேஜாக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தான் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், இன்ஜின் பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இருக்குது. நீங்கள் இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரோட கார் நம்பர் தான் இந்த number, four triple seven. Diesel வண்டி. டீசலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வரையும் கிடைக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் போட்டிருக்கோம். அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம பண்ணி தர போகிறோம். இதுலேருந்தும் ஒரு சின்ன நெகோஷியபிளே பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Beat, Chevrolet Beat, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட டயர், இன்டீரியர், அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செகண்ட் ஓனர், லோக்கல் நம்பர் தான் இதுவும், டிஎன் தேர்ட்டி த்ரீ.
இன்சூரன்ஸ் பண்ணுவோம். டயர் பாயிண்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். நாலு பவர் விண்டோ வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன வண்டி, நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வைக்கிறது. மைலேஜ் பொறுத்தளவுக்கும் ஒரு பத்தொம்பது வரையுமே கொண்டு வரலாம். சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் இதில் நான் கோட் பண்ணியிருக்கேன். இதுல இருந்தும் பெஸ்ட்டான நெகோஷியபிளாக ஒன்று நாற்பத்தி எட்டுக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். அதுலேயும் ஒரு சின்ன நெகோஷியபிளே பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரூவாய்க்கு பீட்லாம் சான்ஸே கிடையாது. அது இவ்வளோ சூப்பராக ஒரு லோக்கல் நம்பர்லாம் வாய்ப்பே கிடையாது. Next one i twenty two thousand nine model. வெஹிக்கிளோட overall Outlook பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்கும். A C, power steering, power windows வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம ரெண்டு பதினெட்டு போட்டிருந்தோம். இப்போ நெகோஷியல் பண்ணி ஒன்று தொண்ணூத்தெட்டு தான் போட்டிருக்கோம். இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியலே பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி இந்த வண்டியை செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஃபியஸ்டா, எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், டீசல் வெஹிக்கிள்ங்க. டீசலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டே கொண்டு வரலாம். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பார்க்கலாம். பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். இப்போ ஒன்று பதினெட்டு போட்டிருக்கோம். இதுல இருந்தும் ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணியே கொடுத்துடலாம். Next one Alto ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க அது. எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். வெஹிக்கிளோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரியர்லி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டி இருக்கும். இந்த வண்டியும் ஒரு இருபதாயிரம் டிஃப்ரெண்ட்டில் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம கொடுத்துடலாம். அதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிளே பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் ஆப்ட்ரா இருக்குது. கொஞ்சம் டிங்கரிங் ஒர்க் இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியை டீலர் ப்ரைஸோட பெஸ்ட்டான நெகோஷியபிளே பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான், டிஎன் தேர்ட்டி நைன் ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டியை நம்ம ஆல்ரெடி எண்பத்தெட்டாயிரரூவா போட்டிருந்தோம். பைக்கிலோட இன்டீரியர், அவுட்லுக், டயர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. டிரைவிங்க்கு அந்த வண்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாலு வீல் அலாய் வந்துடுது. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை வெறும் அறுபத்தெட்டாயிரரூவாய்க்கு கொடுத்துடலாங்க. எண்பத்தெட்டாயிரரூவா போட்டிருந்த வண்டி அறுபத்தெட்டாயிரரூவாய்க்கு கொடுத்துடலாம். இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிளே பண்ணி கொடுத்துடலாம். டோக்கன் இருந்ததுனால போட்ட ப்ரைஸ்லாம் நீங்கள் டோக்கனும் க்ளைம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்த எல்லா வண்டியுமே இன்றைக்கி ஒன் டே ஆஃபர், இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான், சாட்டர்டே சண்டே மட்டும்தான். இந்த ஆஃபர் போக இந்த வண்டிகளுக்கு டென் லிட்டர் ஃபியூல் மட்டும் பண்ணி தருவோம். வாட்டர் வாஷ் க்ளீன் பண்ணி தருவோம். வேறு அடிஷ்னல் கிஃப்ட்லாம் எதுவுமே நம்ம பண்ண போகிறது கிடையாது. எல்லா வண்டியுமே ரீசனான ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன். டீலர் ப்ரைஸை விட ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன். இந்த வண்டிகளுக்கு எல்லாத்துக்குமே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஆல்டோலாம் எடுத்திங்கன்னா வெறும் பத்தாயிரம் கட்டினா போதும், லோன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கட்டுற மாதிரி வரும். மித்த எல்லா வண்டிக்குமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லோனில் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லோக்கல் கஸ்டமருக்கு மட்டும்தான் அது அஃபோர்டாக இருக்கும். நீங்கள் வெளியூர் கஸ்டமர்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃபைனான்ஸ் இருந்தால் நீங்களே டேரெக்டாக ஃபைனான்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணி வண்டியோட புக்கு டீட்டெயில் எல்லாமே அனுப்பிச்சு விட்டு, ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சு ஃபைனான்ஸ் கரெக்ட் பண்ணிட்டு நீங்கள் கூப்பிடுங்க. நான் வந்து உங்களுக்கு உங்கள் ஸ்பாட்டுக்கே நாங்கள் வண்டியை கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துறோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணுங்கள். Thank you.